வணக்கம். அஞ்ஞான கிறுக்கனில் 234வது தொகுதி இது. சென்ற வாரத்தில் வந்து ஒரு வேலையாக இருக்கும் பொழுது திடீர்னு எதிர் வீட்டில் அந்த தென்னை மரத்தில் இருந்து ஒரு தேங்காய் வந்து வேகமாக கீழே விழுந்தது. இப்போ இதில் என்ன அதிசயம், இது என்ன பெரிய இது, தலைப்புக்கு ஏற்ற மாதிரி கிறுக்குத்தனமான ஒரு பதிவாக இருக்க போகுது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது தெரியுது. இது இயற்கை தான். என்ன, மரத்துலேருந்து அந்த பழங்கள் வந்து கீழே விழறது வந்து ஒரு இயற்கையான ஒரு நிகழ்வு. ஆனால் வந்து இந்த இயற்கையான நிகழ்வில் வந்து நம்ம முன்னோர்கள் வந்து ஒரு பெரிய பாடத்தை வந்து நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து இந்த ராமகிருஷ்ண பரமஹம்சர் வரைக்கும், அதற்கப்புறம் இருக்கக்கூடிய எவ்வளவோ மகான்கள் அவங்க என்ன ஒரு சொல்கிறாங்கன்னா, எப்படி இந்த மரம் வந்து அந்த மரம் வந்து பூத்து அதிலேருந்து காய் வந்து அது வந்து பழுத்து இவ்வளவு நடந்தாலும் கூட அந்த மரம் என்ன பண்ணுதுன்னா, அந்த குறிப்பிட்ட சமயம் வந்தோடனே அந்த பழத்தை தங்கிட்ட வச்சுக்கிறது இல்லை, தானாக வந்து உதுத்து போட்டுறது, கீழே விட்டுறது. ஆனால் நம்ம மனிதர்கள் வந்து பல பற்றுக்கள் பிறந்ததுலேருந்து ஒரு உணவு பற்று, அப்புறம் ஒரு பாசப்பற்று, அப்புறம் வந்து ஒரு சொந்தப்பற்று, பணப்பற்று, இப்படி இவ்வளவோ ஒரு பற்றுதல்கள் அவங்கள வந்து அது வந்து ஒரு துன்பத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக அந்த பற்றுதல்கள்லாம் வந்து நம்ம முன்னோர்கள் மகான்கள், ஏன்னா இதுதான் இந்த பற்று தான் வந்து பெரிய துன்பத்திற்கு காரணம் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய ஒரு கருத்து. அப்போ பட்டினத்தார் பாடலில் கூட அவருடைய மகன் அந்த வாராது கான் காதற்ற அந்த ஊசி அப்படின்ற ஒரு இதில் வந்து ஒரு ஒரு பக்குவப்படுத்தினதாக ஒரு ஒரு நிகழ்வு நம்மளுக்கு தெரியும். அப்போது வந்து இந்த பற்றுக்களை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதிலிருந்து அந்த பாண்டேஜிலேருந்து வெளியே வரணுன்றது தான் அவங்களுடைய ஒரு மகான்களுடைய ஒரு கருத்து. ஏன்னா இந்த ஒரு இறுதி காலம் அப்படின்ற ஒரு நிகழ்வு வரும்போது, ஏன்னா இறுதி காலத்தில் கொஞ்சம் கொஞ்சம் படிப்படியாக நம்மளுடைய அனைத்து விதமான சக்திகளும் குறைந்து ஒரு பேச்சு நின்று போய் ஒரு வலியை சொல்ல முடியாத ஒரு நிலைமை, மனசில் ஒரு 1000 எண்ணங்கள் இருந்தால் கூட அதை வெளிப்படுத்த முடியாத ஒரு ஒரு நிலைமை வரும்பொழுது அது சொல்லணும்னு நினைக்கும், ஆனால் சொல்ல முடியாத ஒரு நிலைமை. ஏற்கனவே வந்து உடல் உபாதைகள் வேறு, அதுக்கப்புறம் மன உபாதைகள் வேறு, இந்த பிராணன் வந்து அந்த அளவுக்கு ஒரு துடி துடிக்கும் அப்படின்றது தான் அவங்களுடைய ஒரு கருத்து நிலை. இப்போது இந்த உடலை விட்டு இந்த உயிர் பிரியும் பொழுது ஒரு ஆயிரக்கணக்கான தேள்கள் வந்து நம்ம உடம்புல அது உடம்பை வந்து குத்தி குதறது போல் ஒரு வலி. அது வந்து நம்ம எக்ஸ்ப்ரெஸ்ஸும் பண்ண முடியாது அந்த வலியை. ஏன்னா வந்து எந்த வித ஒரு இதுவும் இல்லாமல் இருக்கக்கூடியது. ஆனால் நினைவு இருக்கும், வலி இந்த உணர்தல் இருக்கும், எல்லாம் இருக்கும், ஆனால் எக்ஸ்ப்ரெஸ் பண்ண முடியாது. அதில் வேறு இந்த பற்றுதல், பாசம் இதெல்லாம் வச்ச உடனே இந்த வலி இன்னும் அதிகமாகிடும். அதாவது போகணும்னு இருக்கக்கூடிய உயிரை கூட இந்த மாதிரி ஒரு பற்றுக்கள் தடுத்து நிறுத்திடும் அப்படின்றது தான் நம்மளுடைய மகான்களுடைய அந்த கருத்து. அதனால தான் இந்த மிருத்யுஞ்சய மந்திரம் அப்படின்ற அந்த மந்திரத்தில் கூட அவங்க இந்த வேதத்தில் என்ன சொல்லியிருக்குன்னா, அதாவது அந்த மந்த்ரா வந்து ஒரு குக்கும்பர், அதாவது ஒரு அந்த கீரைக்காய் வந்து செடியில் இருக்கும் பொழுது ரொம்ப நார்மலாக இருக்கும். ஆனால் ஒரு பக்குவம் வந்த உடனேயே அந்த செடிக்கும் வலிக்காமல் அந்த காய்க்கும் வலிக்காமல் அந்த காய் வந்து தனியாக வந்து விடும். எப்படி அந்த காய் வந்து தனியாக விடுபட்டு விடுகிறதோ அந்த மாதிரி இந்த உடம்பையும் உயிரையும் தனியாக எந்த விதமான வலியும் இல்லாமல் என்னை விடுவிப்பாயாக அப்படின்றது தான் இந்த மந்திரத்தினுடைய ஒரு நோக்கம். அதே மாதிரி தான் நம்ம முன்னோர்களும் இதற்கு ஆயத்தப்படுத்தக்கூடிய ஒரு வகையில் தான் ஒரு ஃபாஸ்டிங். ஏன்னா பசி எடுக்கும், ஆனால் சாப்பிட முடியாத ஒரு கட்டம், அந்த மாதிரி ஒரு நிலைமை. அதே மாதிரி பேச வேண்டும் அப்படின்ற ஒரு பெரு அவா இருக்கும், ஆனால் பேச முடியாது. ஸோ இதுக்கெல்லாம் நம்மளை முதல்ல இருந்து தயார்படுத்தக்கூடிய ஒரு நிலவையில் தான் இந்த ஃபாஸ்டிங், அப்புறம் மௌன விரதம், அப்புறம் கடுமையான ஒரு தவ முறை, இந்த காட்டுக்கு போகிறது, தவம் பண்ணுறது, இந்த கல்லில் முள் நடந்து போய் இந்த கோவிலை இந்த வைராகியத்தை வளர்த்து கொள்ளுதல், இப்படின்றது தான் அந்த முன்னோர்கள் ஏற்படுத்திய ஒரு வழி. ஸோ இந்த வழியை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். ஏன்னா இயற்கையாக பிரியக்கூடிய அந்த உயிர் உபாதைகளை விட இந்த அட்டாச்மெண்ட் தரக்கூடிய உபாதைகள் வந்து இன்னும் அதிகம் அப்படின்றது தான் நம்மளுடைய ஆன்மீக பெரியோர்களுடைய அந்த கருத்து. இந்த பாண்டேஜில் வந்து ரிலீஸ் ஆகக்கூடிய வழிகளை தான் அவங்க சொல்லி வைத்திருக்கிறார்கள். ஸோ இதை தான் இந்த பதிவில் உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நிலையில் அந்த பதிவை போட்டிருக்கேன். மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.